வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இந்த அன்சீசனல் மந்த்தில் நம்ம வந்து எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு இன்றைக்கி முழு பதிவு இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ பரப்பளவில் எவ்வளோ நமக்கு பூ கிடைக்கும், அந்த பூ வந்து நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும், எக்ஸ்பென்சிவ் எவ்வளோ, செலவுகள் எவ்வளோ, பரப்பளவு எவ்வளோ செடி வைக்கணும், எத்தனை மாதத்துக்கு பிறகு நமக்கு பூ அறுவடை வரும், இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்குறோம். நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குற நண்பர்களுக்கு மீண்டும் வந்து ஒரு ரெஃப்ரெஷ் மாதிரி இதை வச்சுக்கிங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து இதன் மூலம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த ஐடியா மூலமாக நம்ம விவசாயத்தில், மல்லிகைப்பூ விவசாயத்தில் நம்ம வந்து எப்படி வந்து லட்சங்களில் வந்து சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்னதாக ஒரு ஐடியாவும் வந்ததுன்னா அதை நீங்கள் பேஸ் பண்ணி நீங்களும் வந்து ஒரு விவசாயத்தில் சாதிக்க முடியும். நம்ம தேர்ந்தெடுக்கிற பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல 30லேருந்து 40 சென்ட்டு பரப்பளவு தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. ரொம்ப குறைஞ்ச, ரொம்ப ரொம்ப மினிமம் விவசாயிகள் மட்டும்தான் ஒரு 3லேருந்து 1 ஏக்கர்லேருந்து ஒரு 3.5 ஏக்கர் பரப்பளவில் தேர்ந்தெடுத்து பண்ணுறாங்க. இப்போது இந்த விவசாயத்தை வந்து ஏன் மினிமமாக தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கான முழு காரணம் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ வந்து பறிக்க முடியாதுங்கிற ஒரு கான்செப்ட். இப்போ இந்த மல்லிகைப்பூ வந்து அவ்வளோ எவ்வளோ பூ வந்துடும் நம்ம பறிக்க முடியாது அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம். இப்போ அதுக்கு ஒரு முன்னுரை மாதிரி பார்த்து வச்சிங்களேன். ஒரு 30 சென்ட்டு நம்ம இப்போது இந்த வீடியோவில் பதிவு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா நான் வந்து ஒரு 30 சென்ட்டு என்கிட்டையும் கரெக்டாக 30 சென்ட்டில் 3000 செடி வச்சுருக்கேன். அதுதான் இந்த இங்கே இப்போ பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த தோட்டம் தான். இது வந்து எக்ஸாக்டாக 1 வருடம் 4 மாதமான செடிகள். இப்போது நம்ம இந்த இதுதான் நம்ம வந்து இப்போ உதாரணத்துக்கு இந்த ஃபுல் டாபிக் பேச போகிறோம். ஒரு 4 அடி 4 அடி இடைவெளியில் நம்ம குழி எடுக்கிறோம். ஒரு குழி வந்து 1 அடி ஆழமும் 1 அடி அகலம் நீளம் எல்லாமே 1 by 1 எடுத்து நம்ம கன்று வந்து ராமேஸ்வரம் அங்கேருந்தான் கன்று வாங்கிட்டு வரோம். இது பேர் வந்து பார்த்திங்கன்னா இயற்பெயர் வந்து மதுரை குண்டுமல்லின்னு சொல்கிறாங்க. அந்த செடி வாங்கிட்டு வந்து இந்த வேர் வந்து நீளமாக இருக்கும், செடி கூட நீளமாக இருக்கும். அப்போது நம்ம கொண்டு வந்து அந்த வேரெல்லாம் நல்லா அழகாக சுற்றி நம்ம அந்த குழியில் வச்சு நம்ம மண் வந்து அணைச்சி, நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் அந்த வீடியோ பதிவு போட்டிருக்கேன்.
நண்பர்கள் வந்து நீங்கள் Nida farm India அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் 300 வீடியோஸ் வரும். நீங்கள் ஒன் பை ஒன்க்கு நீங்கள் பார்க்கலாம். அப்போ நம்ம வச்சு நீங்கள் மண் அணைச்சிடணும். இப்போ நம்ம இதே வீடியோவில் ஒரு பகுதி வரும், நம்ம புதுசாக நட்ட மல்லி இப்போ எப்படி துளிர் எடுத்து வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் பார்ப்பீங்க. செடி நட்ட பிறகு மண் அணைச்சிட்டு நம்ம வந்து ஒரு வேளை மழை இருக்குன்னா, இது நம்ம காலம் என்னன்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஜூன் மாதத்துக்கு பிறகு தான் நடுறாங்க. ஏன்னா மல்லி வந்து வெயில் காலத்தில் நட்டால் அது சிறப்பான ஒரு பராமரிப்போடு பண்ண முடியல. ஏன்னா அளவுக்கு அதிகமாக வெயில் இருக்கிற காரணத்தினால இந்த செடி வந்து நமக்கு சிறப்பான முறையில் வரதில்லைங்க. அப்போ நம்ம எப்போ நடலான்னு பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் நல்ல மாதம். அதாவது அளவுக்கு அதிகமாக மழை பெய்கிற மாதமும் நடக்கூடாது, அது அளவுக்கு அதிகமாக வெயில் அடிக்கிற காலமும் நடக்கூடாது. எக்ஸாக்டாக சொல்லப்போனால் July, August, September, October maximum இந்த மந்த்துக்குள்ளே முடிச்சிருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நவம்பர் மாதம் கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் மழை கிளைமேட் தான். அதனால் ஒரு குழிக்கு வந்து குழிக்கு 5 செடி. ஒரு செடியோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 5 வரைக்கும் கிடைக்கும். அது சீசன் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அது எல்லாமே அமையும். நம்ம வந்து ஒரு தோராயமாக மிடில் அமௌண்ட் எடுத்தால் 4 ரூபான்னு எடுத்துக்கிட்டால் நமக்கு செடியோட காஸ்ட்டு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 12,000 ரூபாய் இருக்கும். அப்புறம் நம்ம குழி எடுக்கிறது, ஏர் ஓட்டுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காவா பிடிக்கிறது, அப்புறம் குழி நட்டு மண் அணைச்சி நம்ம தண்ணி பாய்க்கணும். இது ஏர் ஓட்டுறது வந்து ஒரு 1000 ரூபா இருந்தால் போதும். அப்புறம் வந்து நம்மளே வந்து காவா எடுத்து குழி எடுக்கிறது வந்து ஒரு 1000 ருபீஸ் போதும். குழி எடுக்கிற ஏர் ஓட்டுறது ஒரு 1000, குழி எடுக்கிறது வந்து ஒரு 2000 வச்சுக்கிங்க. ஒரு 3000 ப்ளஸ் ஒரு 12 15,000 வச்சுக்கிங்க. மீதியெல்லாம் நம்மளே கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிட்டால் இன்னும் ஒரு செலவை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். அப்போ நம்ம இந்த ஒரு 15,000 ரூபாய் செலவு பண்ணி நம்ம மல்லி செடி நடும்போது அந்த மல்லி செடியானது ஒரு மாத கால அளவு இல்லை 1.5 மாத கால அளவில் அந்த இலையெல்லாம் கொட்டி அந்த மல்லி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக துளிர் எடுத்து தான் வரும். புதுசாக துளிர் எடுத்து வரும்பொழுது அந்த துளிருக்காக நம்ம கொடுக்க வேண்டிய உரங்கள் என்னென்ன, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு மேலே வர எல்லா டாப்பிக்கும் ரொம்ப முக்கியமான டாபிக் தான், கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
மல்லிக்கு நம்ம கொடுக்க வேண்டிய டோஸ் பேசல் டோஸ்ன்னு சொல்லுவாங்க. அடி உரம், மேலே வந்து தெளிப்பு, அது வந்து ட்ரின்ச்சிங். நம்ம அடி கொடுக்குற உரம் மேலேயும் செடிக்கு மேலேயும் தெளிச்சுட்டு அந்த வேறு பகுதியிலையும் அந்த தண்ணியை வந்து ஊற்றி விடணும். அது NPK, nitrogen, phosphorus, potash. இருக்கிற பிளான்ட்டுக்கு தேவையான முக்கியமான எலிமெண்ட்டு 3 எலிமெண்ட் தான். N nitrogen, P phosphorus, K potash. 19% 19 19. இதை வாங்கிட்டு வந்து ஒரு 30 சென்ட்டுக்கு நம்ம ஒரு 3 டேங்க்கு நம்ம வந்து ரன் பண்ணுறோம் அப்படின்னா, இல்லை செடிக்கு பக்கத்தில் நம்ம ஊற்ற போகிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு 200 லிட்டர் தண்ணி தேவைப்படுதுன்னு வச்சிங்களேன். நம்ம ஒரு 5 கிலோ NPK வாங்கிட்டு வந்து தண்ணியில் நல்லா கரைச்சி நம்ம மேனுவலாக கொண்டு போய் செடிக்கு பக்கத்தில் ஊற்றலாம். இல்லாட்டி நம்ம ஒரு மிஷின், நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மிஷினில் ஊற்றிக்கிட்டு நம்ம மேலேயும் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அந்த மண் இருக்கிற இடத்துலையும் நம்ம தண்ணி ஊற்றி விட்டோம்னா அந்த செடி வந்து மிக சிறப்பான முறையில் வேலை செஞ்சு அந்த வேர் வளர்ச்சி அடைஞ்சு நம்ம செடி வந்து சிறப்பான ஒரு முறையில் இன்கம் கொண்டு வர அளவுக்கு நம்ம வளரும். முதல் வாரம் இது. இரண்டாவது வாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம செடிக்கு வந்து ஹியூமிக் ஆசிட் அல்லது ஹியூமிக் கோல்டு இதை வாங்கிட்டு வந்து அதுவும் அதே மாதிரி தான் ஒரு அரை லிட்ரு இல்லை ஒரு அரை கிலோ கொண்டு வந்து ஒரு 200 லிட்ரு வாட்டரில் நல்லா கலந்து அந்த தண்ணியை எடுத்துகிட்டு போய் நம்ம செடிக்கு பக்கத்தில் ஊற்றி விடலாம். இது ரெண்டாவது வாரம். மூணாவது வாரம் வேர்க்கடலை புண்ணாக்கு ஒரு 5லேருந்து ஒரு 10 கிலோ வாங்கிட்டு, மினிமம் 5, அதிகபட்சம் ஒரு 10 கிலோ இருந்தால் போதும். ஒரு 5லேருந்து 10 கிலோ வாங்கிட்டு வந்து இரவு முழுக்க நல்லா ஊற வச்சதுக்கப்புறமா அதை நல்லா ஒரு குச்சியோ இல்லை கையாலையோ நல்லா கிண்டி கிட்டத்தட்ட ஒரு பேஸ்ட்டு மாதிரி கொண்டு வந்து அந்த வேர்க்கடலை கணக்கு 200 லிட்டர் வாட்டரில் கன்வெர்ட் பண்ணி அதை கொண்டு போய் நம்ம செடிக்கு பக்கத்தில் ஊற்றலாம். இதில் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்படி தோணும். எந்த ஒரு வேலையாகப்பட்டாலும் நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் தாங்க அது பெரிய மலை மாதிரி இருக்கும். தொடங்குனதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா அது எல்லாமே ஒரு சாதாரணமாக போயிடும். இப்போ இந்த மாதிரி கொண்டு வந்து நம்ம தொடர்ச்சியாக ஒரு மாதம் வரைக்கும் ஊற்றுறோம். ஊற்றுனதுக்கு பிறகு நம்ம மேலே வந்து புழு, பூச்சி, கொசு, இலை முடுக்கு, வால்பேனு, செம்பேனு, மொக்குப்புழு இதெல்லாம் வந்து நம்ம நோய் தாக்கத்தில் இருக்குது அப்படின்னா, ஒரு இடத்துல 2 இடத்துல இருக்குது, அது அப்படியே பரவும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, மல்லி செடியை உங்களால் காப்பாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, எந்த நோய் நொடி தாக்குதல் இல்லாமல் பண்ணால் பென்தாலு, எக்லாஸு, அசிபேட்டு, அதுக்கப்புறம் சாப் பவுட்ரு, மோனோக்ரோட்டோபாஸு, ஹிட்ஸில்லு, ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின்னு இந்த மாதிரி மருந்தெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா செடிகளை வந்து ஒரு வீக்லி ஒன்ஸு மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. மேலே வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அப்போ அந்த செடி வந்து என்ன வரும், நமக்கு நோய் தாக்குதல் மெயினாக இருக்காது. ரெண்டாவது, இந்த பேசல் டோஸ் கூட நம்ம போடுறோம் பார்த்திங்களா, இந்த ஒரு 1.5 மாத கால அளவுலே, அந்த 1.5 மாத கால அளவில் நமக்கு அந்த பேசல் டோஸு நமக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நம்ம தோட்டத்தில் வர அந்த வீடியோ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஹியூமிக் போட்டோம், அப்புறம் வேர்க்கடலை புண்ணாக்கு போட்டோம், அதுக்கப்புறம் என்பிகே கரைசல் போட்டோம். இப்போ நாலாவது வந்து என்பிகேவும் போட்டிருக்கோம், கொஞ்சம் பொட்டாஷ் சேர்த்துக்கணும். இதெல்லாம் சேர்த்து நாங்கள் ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம், ட்ரிஞ்சிங் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நம்ம இது வந்து செடியை வந்து முறையாக பராமரிப்பு. மேலே வந்து நான் சொன்ன பூச்சி மருந்து, அடியில் வந்து ஃபெக்டாம்பாஸ் 20 20 0 13 இந்த உரத்தையும் டிஏபி உரத்தையும் சேர்த்து ஒரு 30 சென்ட் இருக்குன்னா இது ஒரு 15 கிலோ, இது ஒரு 15 கிலோ எடுத்துகிட்டு வந்து ஒரு சின்ன ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா போதும் செடிகளுக்கு. இதே ஒரு 6 மாதம் இருக்குது, ஒரு வருஷம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக ஒரு கைப்பிடி பத்தாது. ஒரு கிட்டத்தட்ட 100 150 கிராம் அளவில் நம்ம வந்து உர சத்து நம்ம கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுக்கும்போது இந்த செடியோட வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். நம்ம வந்து மல்லிகை செடியை பொறுத்தவரை நான் செடி நட்டாச்சு, குழி எடுத்தாச்சு, பராமரிப்பு பண்ணியாச்சு, ஸ்ப்ரே பண்ணியாச்சு, அடி உரம் சொல்லியாச்சு. குருணை மருந்து நிறையா பேர் கேட்குறீங்க. குருணை என்றால் அது வந்து மைக்ரோ நியூட்ரண்ட்டு. குருணை என்றால் அது வந்து நம்ம இது சீவீட் எக்ஸ்ட்ராக்ட் கண்டென்ட் உள்ள ஒரு குருணை. இது கொண்டு வந்து நம்ம போடுற உரமோட சேர்த்து நம்ம போடும்போது ரிசல்ட் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நம்ம குருணையும் சேர்த்துக்கணும். குருணை சேர்த்துக்கிட்டு செடிகளில் நம்ம வந்து இந்த நான் சொன்ன உரங்கள் டிஏபி 20 20 0 13 இதெல்லாம் போட்டு ஒரு வீக்லி ஒன்ஸு நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கணும். மேபி நம்ம தோட்டத்தில் செடிகள் நல்லா இருக்கலாம், இப்போ நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்கலாம். இருந்தாலும் நம்ம வந்து வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டு வந்த தொடர்ந்து வாரம் ஒரு முறை நம்ம ஸ்ப்ரே பண்ணிடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மல்லிகைப்பூ வந்து எப்போ வந்து நல்லா ஹையஸ்ட் ஈல்டு வரும்னா March, April, May, June, July, August, September வரைக்கும் ஹையஸ்ட் ஈல்டு வரும். இது வந்து இப்போ மல்லியோட காலம். அதே மாதிரி மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் 6 மாதம் குறைஞ்சபட்சம் ஆகணும். அதில் சின்ன சின்னதாக அரும்பு வரும். அது வந்து பெரிய லெவலில் நம்ம கமர்ஷியல் பண்ண முடியாது.
ஒரு வருடம், அதாவது 8லேருந்து 9 மாதமான செடிகள், அந்த செடிகள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 15 கிலோ 20 கிலோ நம்ம அறுக்கலாம். இதே வந்து 2 வருஷம் 2.5 வருஷம் ஆன செடியாக இருக்குது அப்படின்னா அந்த செடி வந்து ஒரு 30 சென்ட்டு பரப்பளவில் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா குறைஞ்சது 2 லட்சம் இல்லை 2.5 லட்சம் நம்ம சம்பாதிக்கலாம். இந்த பனி காலத்துலேயும் வெயில் காலத்துலேயும் மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் சிக்கல். மற்றதெல்லாம் நமக்கு எல்லாமே சரியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த சமயத்தில் நமக்கு வந்து அறுவடை வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு அறுவடை தான் வரும். இந்த மாதிரி ஒரு அறுவடை நம்ம வரும்போது அதுக்கு பேரலாக ரேட்டு வந்து ஹையாக இருக்கும். ரேட்டு வந்து நல்ல ரேட் இருக்கும். நாங்கள் வந்து போன வருடம் ஒரு கிலோ மல்லி வந்து 2000க்கு மேலே விற்றோம். ஒரு கிலோ மல்லி நான் சொல்கிறேன் போன வருஷம். ஏன்னா மழை, யார்கிட்ட மல்லி இல்லை, மல்லி வந்து ஓவர் டிமாண்ட் ஆகிடுச்சு. அதனால் நமக்கு வந்து அவ்வளோ ரேட்டு போச்சு. இந்த மாதிரி ஸோ பூ கம்மியாக வந்தாலும் நமக்கு ரேட்டு வந்து நல்லாவே இருக்கும், ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி இயர்லி ஒன்ஸு, வருடத்திற்கு ஒரு முறை நம்ம அந்த செடியை வந்து கவாத்து பண்ணி விடணும். இல்லாட்டி இது செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடி மாதிரி ஓடி நல்லா ஹைட்டாக போயிடும். ஆனால் செடி வந்து நமக்கு எப்போவுமே நிறைய பிரான்ச் எடுக்கணும். செடியோட பரப்பு வந்து நல்லா சுத்தளவு நல்லா பெருசாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அரும்பு வந்து நிறைய கிடைக்கும். ஒரு வருடம் தாண்டணுங்க. ஒரு வருடம் வரைக்கும் நமக்கு கமர்ஷியலாக பெருசாலாம் லாபம் பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9-8 மாதம் செடியெலாம் ஒரு 15-20 கிலோ 30 சென்ட்லேருந்து எடுத்தேங்க. ஸோ நம்ம சொன்ன அந்த உரமெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நிச்சயமாக அந்த லாபம் கிடைக்குங்க. இது வந்து நம்ம புதுசாக நட்ட ஒரு 8400 செடிகள். இது வந்து நட்டு இப்போ ஒரு மாதம் முடிஞ்சுது. இப்போ வந்து பாருங்கள், எல்லாமே துளிர் எடுத்துருச்சு நம்ம தோட்டத்தில். நீங்கள் பாருங்கள், இது எவ்ரி வீக்கு நம்ம ட்ரின்ச்சிங் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ ஒரு மாதம் தாண்டிடுச்சிங்களா, இப்போ வந்து ட்ரின்ச்சிங் அவசியம் இல்லை. இதை இப்போ வைக்கும்போது உரம் வந்து மற்ற ஒரு வருஷம் உள்ள செடிக்கு வந்து 100 கிராம் வைக்கிறோம் அப்படின்னா இது வந்து ஒரு 30 கிராம் 25 கிராம் அந்த மாதிரி வைப்போம். ஏன்னா உரத்தோட காரத்தன்மை வந்து செடிக்கு வந்து பட்டுடுதுன்னா அந்த இடம் செடியே இருக்காது, எல்லாம் மொத்தமாக வந்து எரிஞ்சு சாம்பலாயிடும். அதனால் உரம் ரொம்ப ரொம்ப கவனமாக வைக்கணும். ஒரு 6 மாதத்துக்கு மேலே உள்ள செடி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வைங்க, அதை வந்து 75 கிராம் வரும். ஒரு வருஷமான செடிலாம் 2 கைப்பிடி வைங்க. ஒரு வருஷத்துக்கு மேலே 2 வருஷம் பக்கமாக இருக்குது செடி, அந்த மாதிரி செடி இருந்ததுன்னா நீங்கள் நிச்சயமாக அந்த செடிக்கு வந்து ஒரு கை 2 கை உள்ளங்கை வந்து பிடிச்சி எடுத்து போடுறோம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கூட போடலாம். ஆனால் வருடத்திற்கு 1 அல்லது 2 முறை போடணும், அதெல்லாம் அதிகமாக போடக்கூடாது.
ஆனால் நல்ல சிறந்த ஒரு முறை அப்படின்னு பார்த்திங்கன்னா 15 நாளைக்கு ஒரு தடவை அடி உரம் வைக்கிறது தான் ரொம்ப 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 சிறப்பான ஒரு மெத்தடு. நான் அந்த மெத்தடு தாங்க ஃபாலோ பண்ணுறேன். அடுத்து ஸ்ப்ரே. இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து இப்படி பண்ணும்போது ஒரு வருடம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன். முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு 3 அல்லது 4 மாதம் வந்து கொஞ்சம் செடியோட வளர்ச்சியில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணினே இருக்கணும். அப்படி பண்ணும்போது நம்ம ஒரு 30 சென்ட் பரப்பளவு வச்சுருக்கிற மல்லித்தோட்ட நண்பர்கள் ஒரு வருடம் ஆன செடிகள்லேருந்து நிச்சயமாக ஒரு மாதத்திற்கு 2 லட்சம் தாராளமாக சம்பாதிக்கலாங்க. இதில் மாற்று கருத்தே இல்லை. இதெல்லாம் நம்ம தோட்டம்தாங்க. இன்றைக்கி எல்லா தோட்டத்துக்கும் நீங்கள் வந்து அடிமருந்து வச்சாச்சு. அது வந்து தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு உங்களோட பார்வைக்காக தென்னை, தேக்கு, முருங்கை, அப்படி நேராக போக போக செம்மரம், சந்தன மரம், இது எல்லா மரங்கள் வச்சு ஒரு இயற்கை சூழல் உள்ள ஒரு வனம் அந்த மாதிரி உருவாக்கியிருக்கோம். இங்கெல்லாம் உள்ளே வந்து சிறிது நேரம் கொஞ்சம் ஓய்வு எடுத்தோம்னாலே பியூர் ஆக்சிஜனும் மனசுக்கு ரொம்ப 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 நிறைவான ஒரு காற்றும் இந்த இடத்துல எப்போவுமே இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு வெயில் காலத்துலேயும் போனோம்னா கூட தோட்டத்துக்குள்ளே உள்ளே போயிட்டோம்னா கிட்டத்தட்ட நமக்கு ஊட்டியில் கிடைக்கிற அதே ஒரு கிளைமேட்டு தான் இங்கே கிடைக்கும். அதனால் எந்த ஒரு பயிர் பண்ணாலும் நீங்கள் ஒரு மல்லி, குண்டு மல்லி வந்து தவறாமல் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து நாளுக்கு நாள் நமக்கு வருமானம் உண்டு. அதுவும் நமக்கு அன்றைக்கே தெரிஞ்சிடும். 20 கிலோ பூ வருது, ஒரு 300 ரூபா ரேட்டு போகுது அப்படின்னா அன்றைக்கி நம்ம சம்பாரிச்சது வந்து கிட்டத்தட்ட 10 கிலோவுக்கு 3000 ஆச்சு, 20 கிலோவுக்கு 6000 ரூபாய் ஆச்சு. அப்போ நமக்கு இதுதான் ஃபோக்கஸ் பண்ணணும். சில நண்பர்கள் வந்து வச்சுருக்கலாம் தோட்டம் நீண்ட காலமாக. நம்ம சேனலை விட அவங்களுக்கு அதிகமாக அவங்களுக்கு வந்து நாலேஜ் இருக்கலாம். அந்த நாலேஜ் இருந்ததுன்னா எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆனால் குறிப்பாக மல்லி பொறுத்தவரையில் பூக்களின் அரசுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஏன் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மல்லியோட டிமாண்டு எப்பவுமே குறையாதுங்க. அதனால தான் நம்பி போடலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம முழுக்க உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி என்றைக்குமே டவுன்ஃபாலே போகாது. மினிமம் போனாலும் ஒரு 150 இல்லை 180 தான் போகும். அது ரொம்ப ரேர். இது எல்லா டைம் 250 300 250 300 இப்படி தான் ரேட் இருக்கும்.
ஸோ நம்ம இந்த வீடியோ நம்ம உரம் பராமரிப்பு எல்லாம் பண்ணியாச்சு. மல்லியோட இன்றைய விலை வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு 350 400 போச்சுங்க. ஏன்னா அது எல்லாமே மழை இருக்குன்ற காரணத்தினால எந்த அளவுக்கு பூ வராதோ அதே சமயத்தில் பூ வந்து சேல் ஆகாது. ஏன்னா இது மேக்ஸிமம் திருவண்ணாமலை மார்க்கெட்டில் இதுலேருந்து ஹைதராபாத்லேருந்து வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதனால் இனிமேல் என்னோடய இன்னொரு 10 நாளில் ரேட் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல விவசாயிகளுக்கு ப்ளீஸ் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சொல்லி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நன்றி. Thank you, thank you, thank you.